To Gokul Thulasi Kitchen. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி முப்பது நாள் முப்பது சட்னியில் சாம்பார் வெங்காயம் வச்சு ஒரு ம மிளகு சட்னியும் பாங்க. அந்த சட்னிக்கு பேர் வெறும் சாம்பார் வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை கொர கொரன்னு அரைக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு கடாய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணுங்க. இதை எடுத்து அதை வச்சுக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சி கழுவின தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். காரம் பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் காரம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கிறேங்க, ஒரு கை அளவு. நல்லா கொதிச்சு வறுத்துட்டுங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. ஆஃப் பண்ணிட்டேங்க. முப்பது நாள் முப்பது சட்னியில் இது பதினாலாவது நாள் சட்னிங்க. மிளகு கா சாம்பார் வெங்காயம் வச்சு கார சட்னி. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி ஒரு நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு ஆறு இட்லி கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, இட்லி வச்சு சட்னி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.